சுட சுட சாதத்துக்கு இந்த மாதிரி பூண்டு குழம்பை ஊற்றி சைடில் இந்த மாதிரி அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ஆஹா அருமை அப்படின்னு சொல்கிற மாதிரியான பூண்டு குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பூண்டு குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை மந்த்லி ஒன்ஸாவது நம்ம எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to C P SAMAYAL. Poondu kulambu செய்கிறதுக்காக இங்கே நான் வாணலியில் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். நிறையா சேர்த்தோம்னா கசப்பாயிடும். இதெல்லாம் பொரியும் போதே கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வரட்டும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இங்கே நான் வந்துட்டு ஒரு முப்பது பல்லு பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்றக்கூடிய அளவுக்கு நான் இந்த அளவு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பூண்டை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பூண்டு குழம்புன்றதுனால பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பூண்டு வதங்குச்சு அப்படின்னா போதும். இங்கே நான் வந்துட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு சைஸுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஈவனாக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பூண்டு குழம்பு செய்யும்போது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதோடு நம்ம சின்ன வெங்காயமும் சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். அதனால தான் நான் இங்கே சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்குச்சு அப்படின்னா போதுங்க. இப்போ நம்ம அதோட ஒரு ரெண்டு தக்காளி நான் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துகிட்ருக்கேன். அதையும் நான் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரமாக தக்காளியும் வதங்கி வருங்க. அதுக்காக நான் சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவு நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ அதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்துட்டு காரக்குழம்போட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன மிளகாய்த்தூள் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இங்கே நான் வந்துட்டு எலுமிச்சை சைஸில் உள்ள புளியை எடுத்து நான் ஊற வச்சு அதோட தண்ணியை நான் இங்கே கரைச்சி சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நான் இங்கே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக செஞ்சிட்டோம்னா நல்லா இருக்காது.
அதனால் இங்கே நான் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது வந்துட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கொதித்து அந்த எண்ணெய் எல்லாமே நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுதான் முக்கியமாக நம்ம இந்த பூண்டு குழம்புல சேர்க்க வேண்டியது. இந்த வெல்லம் நம்ம சேர்த்தோம்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டு நல்லா நம்ம ஹைலைட் பண்ணி இந்த பூண்டு குழம்ப டேஸ்ட்டாக இன்னும் ருசியாக கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த வெல்லத்தை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் நம்மளோட பூண்டு குழம்பு. பாருங்கள், ரொம்ப ருசியாக சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அந்த எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்து அவ்வளோ நல்லா சுவையாக இருக்குது. அவ்வளோதான் நம்மளோட பூண்டு குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு பூண்டு குழம்பை நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு குழம்பு recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. CP SAMAYAL சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.